காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி இருக்கிறது. பல மாவட்டத்தில் இன்றைக்கும் மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே ஆறு முதல் பத்து மாவட்டங்களில் மழை தொடங்கிருச்சுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் இந்த மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். தினந்தோறும் கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்குது. அதுதான் நம்ம ஒவ்வொரு நாளுமே அந்த மாவட்டத்தினுடைய பெயர்களை சொல்லி நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்குமே பாருங்கள், மேற்கு தொடர்ச்சியில், அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில், வட தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே சில இடத்துல மிதமானதிலிருந்து கனமழையும் மேற்கு தொடர்ச்சியில் மிக கனமழையுமாக நமக்கு தீவிரமாகி இருக்கிறது. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் எந்தெந்த பகுதிகளில் மழை சரிவர பெய்யாமல் இருக்கிறதோ நிச்சயமாக அந்தந்த பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே பதிவாகும். ஆகவே நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம். இந்த ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்களிலுமே கனமழை தொடர்ந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் கடைசி இரண்டு வாரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக மோசமானதாக தமிழ்நாட்டில் வந்து காணப்படும். அதே போல் மே மாதங்களிலும் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் மிக அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இதற்கிடையில் எப்பப்போல்லாம் இந்த மழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் இன்றும் ஒரு சில மாவட்டத்தில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே பெரும்பாலான இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. தென்காசி மாவட்டம் முதல் மாவட்டமாக தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை, புளியங்குடி, குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், எரணியல், கொளச்சல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை ரொம்பவே அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் அதிக மழை பதிவாயிருக்கு. தமிழ்நாட்டிலேயே கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் தான் மிகச் சிறப்பான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இன்றைக்குமே மழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்க. கன்னியாகுமரியில் இருக்கிறவங்க தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்கும் இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் சில பேர் வந்து எங்கள் ஊரில் மட்டும் மழையே வரலைங்க, நாங்கள் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து கமெண்ட் போடுறோம், ஆனால் எங்கள் ஊரில் மழையே வரமாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மழை உண்டு. ஏன்னா இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கெல்லாம் நமக்கு பகுதியாக விட்டு பதிவாக இருந்ததோ அந்த பகுதிகளுக்கும் சேர்த்து இன்றைக்கு வந்து நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். பொறுமையாக காத்திருங்க. மழை பெய்யாத பகுதிகளுக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். இதே போல தான் நம்ம நேற்றைய தினங்களில் பார்த்தோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்றைய தினங்களில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில் வந்து திருவண்ணாமலை மிக அருமையான மழை பொழிவு, மாலை மற்றும் இரவு நேரத்தில் கனமழை பதிவாயிருக்குன்னு. அதுதான் எங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் இன்னும் சரிவர பதிவாகாமல் இருக்கோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எல்லா மாவட்டங்களுக்குமே நமக்கு மழை கிடைக்கும். அதாவது இங்கே மட்டும்தான் மழை, அங்கே மட்டும் மழை இல்லை அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை இருக்குது. தொடர்ந்து இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய தென்காசி, தேனி மாவட்டங்களுக்கும் கனமழை எச்சரிக்கை உண்டு. தேனி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை உண்டு. நீலகிரி மாவட்டம் நீலகிரி மாவட்டத்திலும் அநேக இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி முழுவதுமாகவே கனமழை உண்டு. மேற்கு தொடர்ச்சியில் வந்து பகுதியான மழை கிடையாது. மேற்கு தொடர்ச்சி பொறுத்த வரைக்கும் பகுதியான மழை இல்லை. அனைத்து பகுதிகளுக்கும் கடுமையான கனமழை, சில இடங்களில் காற்றுமே கூட சற்று வலுவாக வீசுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சியை தொடர்ந்து தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை தீவிரமடையும். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், முதுகுளத்தூர், கடாலடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி, திருச்செந்தூர், அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் நகர பகுதிகள், பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போகிற வழிகளுக்கும் இன்றைக்கு பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறதும் நம்ம எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி முதல் தென்காசி போகிற வழிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். அதைத் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் மற்ற பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகுதியாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இப்போவே நிறைய இடங்களில் பாருங்கள், ஒரு நான்கு மணி ஐந்து மணிக்கு மேலேயே நிறைய மாவட்டங்களில் அப்படியே வானம் மேகமூட்டத்தோட காணப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். சில இடத்துல மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருது. பகல் இரண்டு மணி மூணு மணிக்கு மேலேயே நிறைய மாவட்டங்களில் மழை பெய்ய ஆரம்பிக்குது. தொடர்ந்து இது எப்போ வரைக்கும் இருக்குன்னா ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் இதே மாதிரி விட்டு விட்டு பகுதியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மாவட்டங்கள் வரைக்கும் விட்டு விட்டு மழை வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டாவில் வந்து சில இடத்துல பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்பு. தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை இது போன்ற இடங்களில் அவ்வப்போது பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். டெல்டா மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் நிறைய இடங்களில் மழை தீவிரம் இருக்குது. தஞ்சாவூர், திருவாரூருடைய தெற்கு பகுதி, புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகள், நாகப்பட்டினத்திலும் ஒரு சில நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழையும் பகுதியாக கனமழையும் ஆங்காங்கே வந்து டெல்டா மாவட்டத்தில் வந்து பதிவாகும். அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்திலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம், சில இடங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக மிதமான மழையும் உண்டு.
சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக கடலோர மாவட்டத்தில் ஒரு சில இடத்தில் மிதமானதிலிருந்து கனமழை உண்டு. சென்னை, திருவள்ளூர் கேடிசிசின்னு சொல்லக்கூடிய அந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் பகுதியாக இன்றைக்கு நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டத்தில் ஒரு சில இடத்தில் மிதமான மழையாவது குறைஞ்சபட்சம் இருக்கும். நிறைய இடங்களில் நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்பும் ஆங்காங்கே வந்து எதிர்பார்க்க முடியும். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை புரட்டி போடாவிட்டாலும் ஒரு சில இடத்தில் அங் ஆங்காங்கே பகுதியாக அந்த மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகக்கூடும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் மழை பகுதியாக கனமழைக்கான வாய்ப்பு சில இடத்தில் மட்டும், எல்லா இடங்கள் கிடையாது, ஓரிரு இடங்களில் நமக்கு பரவலாக மழை இருக்கும். அதே போல் டெல்டா மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை வாய்ப்புகள், பகுதியான மழை பொழிவு வட தமிழக கடலோர மாவட்டத்திலும் டெல்டாவிலும் எதிர்பாருங்க. உள் மாவட்டத்தில் எப்படிங்க ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா கண்டிப்பாக உள் மாவட்டங்கள் சொல்கிறோம். உள் மாவட்டத்தில் மழை பகுதியாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், அதைத் தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட இந்த உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதுமாக இருக்காது. ஏன்னா நேற்றைய தினங்கள் நல்ல ஒரு மழை பதிவானதை பார்த்தோம். இன்றைய தினங்களில் மழை பகுதியாக சில இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். கிட்டத்தட்ட பத்து முதல் பதினைந்து மாவட்டங்களில் இன்றைக்கு மழை தீவிரம் இருக்கும். அதில் கனமுதல் மிக கனமழைங்கிறது மேற்கு தொடர்ச்சி கண்டிப்பாக சொல்ல முடியும். தென் மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழை, வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து எதிர்பாருங்க. இன்னும் நாள் இருக்குது. ஏப்ரல் பதினைந்து வரை நம்ம சொல்லியிருக்கிறோம். சில மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் மாலை இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் வலுப்பெறும். இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை தொடங்கலை. தென்மேற்கு பருவமழை தொடங்கியாச்சு அப்படின்னா நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு தமிழ்நாடு எங்கும் காணப்படும். உள் மாவட்டத்தில் உங்களுக்கு தேவையான மழை பொழிவு நிறையவே இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா திருவண்ணாமலையெல்லாம் ரொம்ப நாள் கழித்து மழை வந்திருக்கு நேற்றைய தினங்கள். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் கூட நீண்ட நாட்களுக்கு பிறகு கனமழை பெய்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ்லையுமே போட்டிருந்தீங்க. அதனால் தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள் இன்னும் எங்கெல்லாம் மழை சரிவர பெய்யாமல் இருக்கோ அங்கேயும் பெய்யும். இது கோடை மழைங்கிறதுனால கொஞ்சம் பகுதியாக தான் பதிவாகும். பொறுமையாக காத்திருங்க. அனைத்து மாவட்டத்திற்கும் பல்வேறு பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய வாரத்திற்குள் எல்லா இடங்களுக்குமே கனமழையானது நிச்சயம் பதிவாகும். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்க.